ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம என்ன பார்க்க போகிறோம்னா தல அஜித்தோட அடுத்த படத்தோட புது தகவல் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணுவீங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? மகிழ் திருமேனி இயக்கத்தில் தல அஜித் முதன் முதலாக நடிக்கிற படம் தான் vidamuyarchi. இந்த படம் மிக பிரம்மாண்டமான ஆக்ஷன் படமாக உருவாயிட்டு இருக்கிற நிலையில் நடிகை த்ரிஷா, ஆக்ஷன் கிங் அர்ஜுன், ஆரவ், ரெஜினான்னு பல பிரபலங்களும் நடிக்கிறாங்க. இந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் மே மாதமே வெளியானாலும் படப்பிடிப்பு ரொம்ப தாமதமாக தான் தொடங்கிச்சு. அதுக்கு காரணம் அஜித்துக்கு அந்த கதை இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுச்சு. அதனால் இயக்குனரும் அந்த கதையை பக்காவாக மெருகேற்றி அஜித் கிட்ட காமிக்க உடனே அஜித்தும் ஓகே சொல்லி ஷூட்டிங்கும் ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ கேப்பை விடாமல் படத்தோட மொத்த ஷூட்டிங்குமே அஜர்பைஜானில் வச்சு நடந்துட்டு இருக்கிற நிலையில சமீபத்தில் நடிகை பாவனாவும் அஜர்பைஜான் போயிருந்ததா ஒரு தகவல் வெளியாச்சு. உடனே அவங்களும் vidamuyarchi படத்தில் நடிக்கிறதா ஒரு தகவலும் லீக் ஆச்சு. ஆனால் அவங்க பிங்க் நோட் அப்படிங்கிற ஒரு கன்னட படத்தில் நடிக்கிறதுக்காக அஜர்பைஜான் போயிருக்காங்க. அந்த சமயத்தில் தலையோட vidamuyarchi ஷூட்டிங்கும் அங்கே நடந்துட்டு இருந்ததால தல அஜித்தை மீட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் ஏற்கனவே 2010 வெளியான அசல் படத்தில் சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. அந்த படமும் செம ஹிட்டாச்சு. இந்நிலையில் இப்போ ரெண்டு பேரும் சந்திச்சு எடுத்துக்கிட்ட புகைப்படம் இப்போ சமூக வலைதளத்தில் வைரல் ஆகிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் வைரல் ஆனாலும் vidamuyarchi ஷூட்டிங்கும் பரபரப்பாக போயிட்டு இருக்கு. இந்நிலையில அஜித்தோட அடுத்த படத்தை யார் இயக்க போறாங்கன்னு சமீபத்தில் ஒரு டாக் போயிட்டு இருந்துச்சு. அந்த வரிசையில வெற்றிமாறன், ஆதிக் ரவிச்சந்திரன், சுதா கொங்கரான்னு பல பிரபல இயக்குநர்களும் இருந்த நிலையில அதுல ஆதிக் ரவிச்சந்திரன் தான் அஜித்தோட அடுத்த படத்தை இயக்க போறதாகவும் கூறப்பட்டுச்சு. அது சம்பந்தமா நாமளும் ஒரு வீடியோவும் போட்டிருந்தோம். இந்நிலையில ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்குற படத்தோட ஷூட்டிங் ஏப்ரல் மாதம் தொடங்க இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா vidamuyarchi படத்தோட ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சு படம் மே 1ஆம் தேதி தான் வெளியாக இருக்கு. இந்த படம் வெளியாகிறதுக்கு முன்னாடியே தல அஜித் ஆதிக் ரவிச்சந்திரன் இணைய போற அடுத்த படத்துக்கான ஷூட்டிங் ஏப்ரல் மாசமே ஆரம்பிக்க போறதா கூறப்படுது. இந்த விஷயம் தல ரசிகர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷமான செய்தியா தான் பார்க்கப்படுது. காரணம், துணிவு படத்துக்கு அப்புறமா தல அஜித்தோட அடுத்த படமான vidamuyarchi படம் கைவிட போறாங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வதந்திகளும் சோசியல் மீடியால பரவிச்சு. அந்த அளவுக்கு ஒரு கேப்பும் இருந்துச்சு. அதனால அந்த மாதிரியான ஒரு கேப்புங்கிறது இப்போ இல்லாம தல அஜித் ஆதிக் ரவிச்சந்திரன் கூட்டணியில உருவாகிற அடுத்த படத்தோட ஷூட்டிங்கும் உடனே ஆரம்பிச்சிடுச்சுன்னா தல ரசிகர்களுக்கு தொடர்ந்து சரவடி தீபாவளியாக தான் இருக்கும்.